ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ஆண்டாள் இடத்துல அந்த கஷ்டமே கிடையாது. மாப்பிள்ளை வேட்டகத்துக்கு வந்துட்டார். ரங்கமன்னார் ரங்கநாதன திருக்கல்யாணம் பண்ணா ஸ்ரீரங்கத்துல நமக்கு இனிமே என்னென்ன வேலை, மாமனார் வீட்டோட போடுவோம் வீட்டு ஸ்ரீவில்லிபுத்தூரோட பகவான் வந்துட்டான். இன்னைக்கும் அந்த பெரியாழ்வாருடைய திருமாளிகை தான் கோயில்னே சொல்லுவார்கள். பெரியாழ்வார்கள் வாழ்ந்த இடம். போன உடனே பெரியாழ்வார் திருவாராதனம் பண்ண பெரிய பெருமாள் இடது பக்கத்துல இன்னைக்கு சேவை சாதிக்கிறார். அப்படி வடபத்திரசாயியை சொல்லல, அவர் கிரகத்துல வச்சுட்டு திருவாராதனம் பண்ண பெருமாள் இடது பக்கம் சேவை சாதிப்பார். இன்னும் அந்த ஆண்டாளுடைய கோவில்லாம் மேல பார்த்தோம்னா அங்க இருக்கிற ஜன்னல்லாம் பார்த்தா வீட்டோட ஜன்னலாட்டம் இருக்குமே தவிர கோவிலோட ஜன்னலாட்டம் இருக்காது. பெரியாழ்வாருடைய திருமாளிகை அது. திருமாளிகையும் கொடுத்தார், பெண்ணையும் கொடுத்தார், மருமகனையும் கூட்டின்னு வந்துட்டார். கூட்டின்னு வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்க வைத்தார். ஆண்டாளுக்கு ஒரு ஏத்தம். சீதையை விட வைபவம் சொல்லுவா. சீதைக்கு பிறந்த இடம் வேறு, புகுந்த இடம் வேறு. ஆனா ஆண்டாளுக்கு ஏத்தான் பிறந்த இடமும் புகுந்த இடமும் ஒன்று. பிறந்தது ஸ்ரீவில்லிபுத்தூர், புகுந்த இடமும் ஸ்ரீவில்லிபுத்தூராக மாறித்தான் நாச்சியார் திருமாளிகை பூமி பிராட்டியாருக்கு உண்டான ஏத்தம். அடுத்தது விதேசம் முக்கியமா பார்த்தோம்னா திருநறையூர். நரையூர்னு நம்பி பகவான் சீனிவாசனாக அற்புதமா சேவை சாதிக்கிறான். கண்ணும் சுடர்ந்து பிள்ளையோடு ஈழவன் தேங்கினால் கண்ணின் மொழியார் பையனடமின் என்னாதமுன். நரையூருக்காக 10 பதிகங்களை தெரிவித்தார் திருமங்கையாழ்வார். கண்ணும் சுழந்து தொடங்கி 100 பாசுரங்களை திருமொழியில் அனுகிரகித்தார். அங்கே நரையூர் நின்ற நம்பி மடலெடுத்த குறையலாளி. இன்னைக்கும் திருமங்கையாழ்வார் பத்தி என்ன தெரிவிக்கிறோம்னா, உரகழித்த வாழ ஒத்த விழிமடந்தை மாதர் மேல் மனமொழித்த மடமெடுத்த குறையலாளின்னா திருமங்கையாழ்வாருக்கு அந்த ஏத்தம். மடலெடுத்தார் நரையூர் நின்ற நம்பிகேல். அந்த நரையூர் நின்ற நம்பிக்கு நாச்சியார். அந்த நாச்சியாருக்கு தனி சிறப்பு. அவனை விட நாச்சியாருக்கு ஏத்தம். பார்த்தா எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, கதை இருக்கட்டும் ஸ்தலபுராணம் இருக்கட்டும், நாச்சியாருக்கு ஏத்தம்னா விதேசத்துல சேவிக்க போறோம், நம்ம உள்ள நுழையிறோம், பார்த்தசாரதி நடுவுல சேவை சாதிப்பார். பக்கத்துல ருக்மிணி பிராட்டினா கிட்டக்க போய் எட்டி பார்த்தா தான் ருக்மிணி பிராட்டியை சேவிக்க முடியும். எந்த விதேசத்திலுமே இப்படிதான் வழக்கம். ஆனா நரையூர்ல அப்படி இல்லை. நேர போறச்சே தாயார் தான் சேவை சாதிப்பாள். கிட்டக்க போய் எட்டி பார்த்தா பெருமாள் சேவை சாதிப்பார். அவ்வளவு பக்கத்துல இருப்பார். நேர துவாரத்துக்கு எதிர்த்தாப்புல தாயார், அருகிலே சீனிவாசனான பகவான் தன்னிடத்தையே அவளுக்கு கொடுத்தான். இதுல ஆச்சரியம் என்னன்னா, நாச்சியாருக்கு முதலிடம்ங்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அந்த முதலிடத்தை கொடுத்த முதல்வன் பகவான்கிறது முக்கியம். அவன் தானே கொடுத்தான் நாச்சியாருக்கு. எனக்கு இவளால ஒரு ஏத்தம், என்னை அனுமதிக்கிறதுக்கு பெரிய தய வேணும். அதை கொடுக்கலையா பகவான்? ஆழ்வார்களுக்கெல்லாம் உத்தவம் கொண்டாடிட்டு இருக்கும். ஆச்சாரியன் தான் தெய்வம்னு கொண்டாடுறோம். இதை நாம கொண்டாடிட்டு இருக்கிற ஸ்ரீவைஷ்ணவர்கள் ஆச்சரியம் இல்லை. தன் அடியவனை தனக்கு நிகர்னு சொல்ற அளவுக்கு அனுமதிச்சுட்டு ஒருத்தர் படுத்துன்னு தூங்கிட்டு இருக்காரு, அந்த பகவானை பத்தி யாரும் நினைக்கிறது இல்லை. யார் வேணா எப்படி வேணா என் அடியவனை பத்தி பேசட்டான், அவனையே தெய்வம்னு சொல்லட்டோம்னா என்னை வந்து தெரிவிக்கவே வேண்டாம். என்னை அனுமதிச்சுட்டு ஒருத்தர் கிடக்கணும்னா அவனுக்கு எப்பேற்பட்ட தயங்கிற குணம் இருக்கட்டும். இந்த சம்பிரதாயத்துல என்ன ஏத்தம்னா இப்படியே போட்டியில போயிட்டு இருக்கோம். ஆறு தெய்வம்ங்கிறது ஆழ்வார் தெய்வமா, ஆச்சாரியன் தெய்வமா, பிராட்டி தெய்வமா, பகவான் தெய்வமான்னு ஆச்சரியம் என்ன தெரியுமா? தன்னை தெய்வம் இல்லை, தன்னை விட பிராட்டி தெய்வம், தன்னை விட ஆச்சாரியன் தெய்வம்னு விளக்கு போட்டு இத்தனை பேரை உட்கார்ந்து பேச விட்டு ஒருத்தன் உள்ள நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான்னா அவனுக்கு எவ்வளவு தயையும் கிருபையும் இருந்திருக்கணும். அவன் அனுமதிக்கலைன்னா நாம் யாரும் பேச போறது கிடையாது. அனுமதித்து விட்டான் பகவான், பேசட்டமே, என் அடியவர்களை பத்தி தானே பேசுறான், என் நாச்சியாரை பத்தி தானே பேசுறான் என்று பகவான் உகந்து சேவை சாதிப்பறான். ஆக திருநறையூர் திவ்யதேசத்திலே அற்புத சேவை. அதே போல போனோம்னா பக்கத்துல ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்துல திருவெள்ளறை, பக்கத்துல உறையூர், எல்லாம் நாச்சியாருக்கு தான் ஏத்தம். ஒரு இடத்துல ஸ்ரீதேவி நாச்சியாருக்கு, ஒரு இடத்துல நீலாதேவி நாச்சியாருக்கு, ஒரு இடத்துல பூமி பிராட்டிக்கு, இப்படி மூணு திவ்யதேசங்களிலே மூணு நாச்சிமாருக்கு ஏத்தம். இன்னைக்கு பார்த்தோம்னா புத்தூர்ல ஏக சிம்மாசனத்துல மூணு பேர் இருக்கா. நடுவுல ரங்கமன்னார், பக்கத்துல ஆண்டாள், இந்த பக்கத்துல கருத்மான் என்ன மூணு பேரும் எழுந்துள்ளி சேவை சாதிக்கிறார். ஆண்டாளுடைய சொல்றது உற்சவ மூர்த்தியை பத்தி. மூலவர்கள் பின்னாடி எழுதுக்கா. உற்சவ மூர்த்தியை சேவித்தோம்னா ஒரு அரை அடி ஆண்டாள் விக்கிரகத்தை முன்னாடி ஆள பண்ணிருப்பா, அரை அடி ரங்கமன்னார் பின்னாடி இருப்பார். நீ முன்னாடி நில்லு, நான் பின்னாடி வரேன், நீ எப்படி சொல்றியோ அப்படி கேட்டு நான் பின்னாடி வரேன். என்ன அவளை முன்னாடி செலுத்தி என்னோ பகவான் பின்னாடி நிற்கிறான். ஆண்டாள் என்னைக்கு சேவித்தோம்னா ஒருவேளை புருஷனாட்டம் தைரியம் இவளுக்கு தானோன்னு இருக்கும். ஆண்டாளுடைய திருமோனியை சேவித்தோம்னா பார்த்தாலே அந்த மிடுக்கு தெரியும் ஆண்டாளுக்கு. பாண்டிய தேசத்தவர்களுக்கே அந்த மிடுக்கு உண்டு. அந்த மிடுக்கு தெரியறாப்புல ஆண்டாள் தானும் சேவை சாதிக்கிறாள். அங்கெல்லாம் சேவித்தோம்னா பெருமானை விட பிராட்டிக்கு தனி ஏத்தம். இன்னைக்கு போனோம்னா வானமாமல தெய்வநாயகனை ஒருத்தரும் கொண்டாட மாட்டான். யார் கொண்டாடுறா? இந்த திவ்யதேசத்துக்கே ஏத்தம் அத்தனை அனுகிரகம் ஸ்ரீவரமங்க தாயாராலே. வைபவம் தெய்வநாயகனுக்கு. ஏன் தெய்வநாயகன் வச்சு பேர் வைக்கலாம் இல்ல ஊருக்கு? அது என்ன ஸ்ரீவரமங்கல நகர்னு ஊரு, இப்போ தெய்வநாயக நகர்னு ஊர் வச்சுட்டு போயிருக்கலாம் பேரு. வைக்கலே ஊருக்கு பேர். ஆழ்வார் 10 பாசுரத்திலையும் ஸ்ரீவரமங்கல நகர், ஸ்ரீவரமங்கல நகருக்கு, ஸ்ரீவரமங்கல குறைவார்க்கு எத்தனை பாசுரம் பாடினார் ஆழ்வார். ஸ்ரீவரமங்க நாச்சியாராலேயே அந்த திவ்யதேசத்துக்கே வைபவம். இப்படி சில சில திவ்யதேசங்கள்ல தான் நாச்சியாரால திவ்யதேசத்துக்கு ஏத்தம், பகவானுக்கே நாச்சியாரால ஏத்தம். காரணம் என்னன்னா அவருடைய சொரூப ரூப குணங்கள் தான் இது இத்தனைக்கும் காரணம். எவ்வளவு தூரம் பிராட்டிக்கு சொரூபம்னா பகவான் தான் தெரிவிக்கிறான் ராமன், ந ஜீவேயம் க்ஷணமபி தம்பினா அசிதேக்ஷணா. அந்த கண்ணழகு படைத்த பிராட்டியை விட்டு ஒரு வினாடி லக்ஷ்மணா என்னால இனி பிரிந்திருக்க முடியாது. ஒரு வினாடி பொழுது பிராட்டியை விட்டு பிரிய மாட்டேன். தம்பினா அசிதேக்ஷணா நஜீவேயம் க்ஷணமபி. உடனே பெரியவாச்சன் வியாக்கியானம் பண்ணார், இது பெருமை ஆருக்கு போ, அவளை விட்டு பிரிஞ்சிருக்க மாட்டேன்னு பெருமான்னு சொல்றானே அவனுக்கு பெருமையா, யாருக்கு பெருமைன்னு புரியாது. ஹனுமார் போய் சீதையை பார்த்தார், திரும்பி வந்தார். கண்டேன் சீதைன்னு சொன்னார். சீதை என்ன சொன்னா, மதுரா மதுராலாபா கி மாஹ மம பாமினி, என் பாமினி என்ன பேசினா, ரொம்ப அழகா பேசுவளே சீதை, என்ன பேசினான்னு இடம் போட்டு உட்கார்ந்து ராமன் கேட்டான். அப்ப ஹனுமான் தெரிவிக்கிறார், ஊர்தம் மாசான ஜீவிஷ்யே ஒரு மாசம் ராமனை விட்டு இனி உயிரோடு இருக்க மாட்டேன். 30 நாள் தான் ஹனுமன் உனக்கு அவகாசம், அதுக்குள்ள போய் ராமனை கூட்டின்னு வரணும், என்ன ரட்சித்தாகணும். சீத்தை சொல்லி அனுப்பிச்சாலாம். இப்படி சொன்னா உன் சீதைன்னு வந்து சொல்லிட்டார் ஹனுமான். ராமனுக்கு ரொம்ப வருத்தம். ஹனுமன் நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் தெரியுமா? நஜீவேயம் க்ஷணமபி, அவளை விட்டு பிரிந்து ஒரு நிமிஷம் இருக்க முடியாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். அவளை பத்திரா ஒரு மாசம் இருப்பேங்கிறா என்னை விட்டு பிரிந்து, எனக்கு பெருமையா அவளுக்கு பெருமையா பாரு. அவ ஒரு மாசம் இருப்பேங்கிறா, நான் ஒரு நிமிஷம் இருக்க முடியாதுன்னு சொல்றேன். நான் எவ்வளவு உருகிறேன் பாத்தீரா அவளை நினைச்சு சொன்னா ராமன். ஹனுமாருக்கு இந்த ராம பிரபாவத்தை ஒத்துக்கிறதுல மனசு இல்லை. அவர் உடனே திருப்பிட்டார், என் தேவிக்கு இருக்கிற வைபவம் உனக்கு கிடையாது ராமானுட்டார். ஏன் சொல்றாய்? அவதான் ஒரு மாசம் இருப்பேனாலே நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேங்கிறேனே, எனக்கு ஏன் சொல்லக்கூடாதுன்னு கேட்டார். இல்ல ராமா கொஞ்சம் பாரு, நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறேன்னு. அவ ஒரு மாசம் பிரிஞ்சு இருப்பேங்கிறா, ஏன் தெரியுமா? அவ்வளவுதான் உனக்கு வைபவம், உன்னால ஒரு நிமிஷம் பிரிய முடியாதுங்கிற, ஏன் தெரியுமா? அவ்வளவு அவளுக்கு வைபவம். இப்படி பாரு ராமா, நீ ஒரு மாசம் ஒரு நிமிஷம்னு பாக்காதே, அவளுக்கு எவ்வளவு வைபவம் இருந்தா பிரிஞ்சு உன்னால ஒரு வினாடி இருக்க முடியாது. உனக்கு அத்தனை பெருமை இல்லை, அவ ஒரு மாசம் பிரிஞ்சிருக்கேன்னு சொல்றா, அதை பார்த்தாலே நீ நானும் தெரிஞ்சு விட வேண்டாமா என்ன ஹனுமான் தெரிவிப்பறான். ஆக அவருடைய சொரூபம் என்ன? பகவான் எல்லாரையும் தண்ணீர் தண்ணீர் என்று படுகொலைப்படுத்துகிறான். வந்தாய் போலே வாராதாய், வாராதாய் போல் வருவானே, செந்தாமரைக்க செங்கனிவாய் நார்த்தோள் அமுதே என துயிரே, சிந்தாமணிகள் பகரல்ல பகரத்தை திருவேங்கடத்தானே, அந்தோ அடியேனுன வாதம் அகலகில்லேன் இறையுமே. ஆழ்வார்கள்லாம் துடிக்கிறார், இந்த பகவான் வருவனா வருவனா வருவனான். அந்த பகவான் துடிக்கிறானா, உங்க பிராட்டி கிடைப்பலா கிடைப்பலா கிடைப்பலான்னு. அப்ப அவ சொரூபத்துக்கு எவ்வளவு ஏத்தம் இருக்கணும். அவனையே துடிக்க செய்கிறாள். தண்ணீர் தண்ணீர் என்ன பண்ணுகிறாள்? ஸ்வரூபம் பிராட்டிக்கு ஏத்தம். சரி, ரூபத்தால் அவளுக்கு ஏத்தம். ஸ்வரூபம்னா இயற்கை தன்மைன்னு அர்த்தம், இயல்பு தன்மைன்னு அர்த்தம். இயல்பு அவளுக்கு எது இயல்புன்னா அவளுக்கு இருக்கிற பிரபாவத்துல பகவானே துடிக்கிறான், பிராட்டிக்கு ஏத்தம். அடுத்து சொன்னா ஸ்வபாவம் இருக்கட்டும்னா ரூபம் அழகு சொல்லும், அழகுக்கு ஏத்தம் உண்டா? ஒரே ஸ்லோகத்துல ஹனுமத் வாக்கியமா வால்மீகி அமைத்தார். துல்லியசீல வயோவிருத்தாம் துல்லியாபிஜன லட்சணாம் ராகவோர்கதி வைதேகியும் சஞ்சய்யம் அதிதேக்ஷணா. ரெட்டரட்டையா சொல்லி வந்தார் ஹனுமான். துல்லிய சீல வய விருத்தங்கள். துல்லிய சீலம்னா குணத்துல ரெண்டு பேரும் சமம், வயசுல ரெண்டு பேரும் சமம். துல்லியசீல வய விருத்தாம், அனுஷ்டானத்திலே சுவாவங்களிலே ரெண்டு பேரும் சமம். துல்லியசீல வயோவிருத்தாம் துல்லிய அபிஜன லட்சணம், நல்ல குடி பிறப்பு ரெண்டு பேரும் சமம். லட்சணம் எல்லா லட்சணங்கள்லயும் ரெண்டு பேரும் சமம். கடைசி சொன்னார் ராகவோர்கதி வைதேகி, வைதேகிக்கு ராகவன் தான், ராகவனுக்கு வைதேகி தான். எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டா சொல்லி வந்தார். துல்ல சீல வயோ விருத்தாம் துல்லிய அபிஜன லட்சணம் ராகவோர்கதி வைதேகி. இது வரைக்கும் பாட்டு ஒன்னா இருந்தது. கடைசியா திடீர்னு ஒரு பக்கம் போட்டு முடிச்சுட்டார். அதிதேக்ஷணாம் துல்லியசீல வயோவிருத்தாம் துல்லியாபிஜன லட்சணாம் ராகவோர்கதி வைதேகிம் சஞ்சய்யம் அதிதேக்ஷணா. அதிதேக்ஷணான இந்த கண்ணழகு படைத்தவளான சீதைக்கு ராமன் இந்தந்த விஷயத்துல துல்லியமா இருக்கான். முடிச்சுட்டார் வால்மீகி.
திருப்பி சொல்றேன் அர்த்தத்தை. கண்ணழகு படைத்தவளான சீதைக்கு வயசிலும் விருத்தத்திலும் குடிப்பிறப்பிலும் சீலத்திலும் ராமன் சௌல்யனாக இருக்கிறான் சொல்லி முடித்தார் வால்மீகி. இப்ப நமக்கு என்ன சந்தேகம் வரும்னா, அது என்ன சுவாமி, கண்ணழகு படைத்தவளான சீதைக்கு அவளுடைய இந்த இந்த குணத்திலே ராமன் சமமாக இருக்கிறான்னு சொல்லிட்டா அப்ப உடனே என்ன கிடைக்கும் தெரியுமா? அந்த கண்ணழகுல சமமா இல்லேன்னு கிடைக்கும். மத்த எல்லாம் சரியா இருக்கு, ஒரே ஒரு சப்தத்தை மட்டும் எதுக்கு நீட்டிச்சார் அந்த இடத்துல? துல்லியசீல வயோவிருத்தாம் துல்லியாபுஜன லட்சணாம் ராகவோர்கதி வைதேகியும் தஞ்சையம் அதிதேக்ஷணா. கண்ணழகு தனியா சொல்லிட்டா சீதைக்கு. காரணம் என்னன்னா, கண்ணழகுன்னா கிருபை, கருணை, தயை, அனுகிரகம், அருள்னு அர்த்தம். அருளிலே அவளுக்கு இவன் நிகராக போவதே கிடையாது. அருள்ங்கிறது அவளுக்கு மட்டுமே உரித்தானே தவிர இவர் அருளினாலும் அருளுவர், அருளாவிட்டாலும் விட்டுடுவர். அப்படி இல்லையே பெரிய பிராட்டியாருக்கு. ஆக ரூபத்துல என்ன ஏத்தம்னா கண்ணழகு அவளுக்கு தனிச்சிறப்பு. அந்த கண்ணை மறக்க முடியாததான் ராமனே சொல்லிக்கிறான், நஜீவேயம் கணமபி தம்பினா அதிதேக்ஷணா. அந்த சீத்தை கண்ணழகியை விட்டு பிரிந்து ஒரு நிமிஷம் என்னால் இருக்க முடியாதுன்னா அழகு கண்ணழகு படுத்துற பாடு அதை தனியா சொல்லியிருக்காரு இந்த இடத்திலே. இந்த தனியான அனுபவம் பெரிய பிராட்டியார் இடத்திலேயும்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.